கோவையில் குப்பையிலிருந்து தங்கநகையை மீட்டு கொடுத்த தூய்மைப் பணியாளர்களுக்கு ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள ப்ளூஸ்டோன் தங்க வைர நகை நிறுவனம் சர்ப்ரைஸ் பரிசு வழங்கி கௌரவிப்பு கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட கோவை புதூர் பகுதியைச் சேர்ந்த சிவகாமி என்பவர் இவர் தனது ஆர்கோன் தங்கநகையை தவறுதலாக மருந்து பையில் போட்டு வைத்திருந்த நிலையில் அவரது மருமகள் வீட்டை தூய்மை செய்யும் பணியின் போது தங்கநகை இருந்த கவரை தவறுதலாக குப்பையில் போட்டு தூய்மைப் பணியாளரிடம் கொடுத்தார் இந்நிலையில் சுமார் ஒரு டன் அதிகமாக இருந்த குப்பையில் இருந்த குப்பைகளை தூய்மை பணியாளர்கள் சிலர் சிலர் மீட்டு நகை உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர் தமிழகம் முழுவதும் கவனம் ஈர்த்த சம்பவத்தை தொடர்ந்து தூய்மை பணியாளர்களின் பணி அர்ப்பணம் குறித்து பாராட்டு தெரிவித்து வருகின்றனர் இந்நிலையில் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள ப்ளூ ஸ்டோன் தங்க மற்றும் வைர நகை விற்பனை நிறுவனம் சுமார் மூன்றரை லட்சம் மதிப்பிலான தங்க நகைகளை மீட்டு உரிமையாளரிடம் கொடுத்து தூய்மை பணி மேற்பார்வையாளர் மணிகண்டன் மற்றும் தூய்மை பணியாளர் ராணி சத்யா சாவித்ரி ஆகியோரை தங்களது நிறுவனத்திற்கு வளவைத்து பாராட்டினர் பாராட்டினார் தொடர்ந்து அவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்த நிறுவனத்தின் மேலாளர் பால்ராஜ் இது போன்ற நேர்மையான பணியாளர்களின் செயல்களை ஊக்குவிக்க இந்த பரிசுகளை வழங்கியதாக தெரிவித்தார் குப்பையில் இருந்த நகையை மீட்டுக் கொடுத்த தூய்மை பணியாளர்கள் குறித்து கூறுகையில் மக்கும் குப்பை மக்காத குப்பை என பொதுமக்கள் பிரித்து கொடுத்தால் பொதுமக்கள் தவறுதலாக இழந்த பொருட்களை எளிதாக மீட்க முடியும் என தெரிவித்தனர் மக்கும் குப்பை மக்காத குப்பைகளை பிரித்து கொடுக்க மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து அறி அறிவுறுத்தி வரும் நிலையில் கோவைவாள் மக்களிடையே குப்பையிலிருந்து தங்க நகை மீட்கப்பட்ட சம்பவம் கவனத்தை ஈர்த்து வருகிறது ஒரு டிபி ரோட்டில் இருக்கிற ஆர்எஸ் போரத்தில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் பார்த்தோம் நம்ம கோயம்புத்தூர் குளிமுத்தூர் ஏரியாவில் வந்துட்டு ஒரு ஆறு பவுன் செயின் அவங்க ஒரு மிஸ் பண்ணிட்டாங்க அவங்க ரொம்ப ஒரு கவலையோட வந்து நம்ம கார்பரேஷன் கிட்டே வந்து அப்ரோச் பண்ணுறப்போ அவங்க சாப்பிடும் கூட இல்லாமல் ஒரு சாயங்காலம் வரைக்கும் ஈவினிங் நைட் வரைக்குமே இருந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு டன் குப்பையில் ஆறு ஆறு பேர் சேர்ந்து வந்து அவங்க தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க உண்மையுமே இது வந்துட்டு யாருக்கு வந்துட்டு க நல்லா இருக்குமோ இல்லையோ பட் அந்த நகையை தொலைச்சவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு சர்ப்ரைஸாக இருந்திருக்கும் அதை விட என்னென்னா அந்த நேரத்தில் வந்து அவங்க சாப்பிட்றாங்க கூட இல்லாமல் அவங்க சுயநிலத்தை கூட பார்க்காம அதை வந்து அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க ஸோ இப்போ ப்ளூ ஸ்டோன் சார்பாக எங்கள் சார்பு எங்கள் எங்கள் டீம்னுடைய சார்பாக அவங்களை இன்றைக்கி கூப்பிட்டு எங்கள் ஸ்டோரில் வச்சு கௌரவிச்சதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ வந்துக்கிட்ட அவங்களுக்கும் ரொம்ப நன்றி நான் வார்டு தொண்ணூற்றி ஒன்றில் தெற்கு மண்டலத்துக்குட்பட்டதில் நிரந்தர சூப்பர்வைசரை இங்கே வந்து பணியாற்றிகிட்டு இருக்கிறாங்க நம்ம கீழே ஒர்க் பண்ணுறவங்க வந்து தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு இந்த மாதிரி டோர் டு டோர் வந்து செக்ரிகேஷன் பண்ண இந்த மக்கா மக்கா குப்பா வீடு வீடாக வா பிரித்து வாங்கிட்டு அந்த பணியில் ஈடுபட்டு இருப்பாங்க அப்போது இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கங்க அந்த நகையை தொலைச்சவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா காலையில் இவங்க ஏழு மணிக்கு போய் குப்பை வாங்கிட்டு வெளியே வந்துடுவாங்க குப்பை வாங்கிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு எந்திரிச்சிருக்கு எந்திரிச்சு பார்க்கும்போது நகை கவனம் எப்படி நகை மிஸ் ஆச்சுன்னா அந்த அம்மா மாத்திரை சீட்டில் போட்டுட்டு இருக்குங்க நம்ம அந்த அம்மாக்கு மாத்திரை சீட்டில் போட்டு பெட்டில் படுத்துருக்கு படுத்துருக்கும் போது பெட்டு கீழே கீழே விழுந்துருச்சு மருமக வீடு பூரா ஒட்டையடிச்சு போட்டு என்ன பண்ணுச்சின்னு கேட்டிங்கன்னா அதை குப்பையில் எடுத்து மருமக குப்பை பாக்ஸில் போட்டுச்சு இவங்களுக்கும் தெரியாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க ஆர்கானிக் இல்லை இந்த மொத்த குப்பையில் வந்திருக்குன்னு சொல்லி எம்ஆர் அப்படி கட்டி கொண்டு போய் போட்டாங்க போட்டோன்னே அந்த அம்மா ஒரு ரூபா ஒம்பதோ பத்து மணிக்கு வந்துச்சு நகைக்கான நகைக்கானு கத்தி சத்தம் போட்டுருக்கு இவங்க அந்த ஏரியாவை விட்டு வேறு ஏரியாவுக்கு போயிட்டாங்க போன பிற்பாடு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா சரி குப்பை தான் போட்டிருக்கோம் குப்பை வண்டிக்கார் இவங்க ஓம் இவங்க நகர் விசாலா ஸ்ட்ரீட்ங்கிற ஏரியாக்குள்ளதே இவங்க இருக்கிறாங்க அப்போது உடனே இவங்க என்ன பண்ணிக்கோங்க சம்மந்தப்பட்ட தொண்ணூற்றி எட்டாவது வார்டு உதயகுமார் சார் மாமன்ற உறுப்பினருக்கு வந்து தகவல் சொல்லியிருக்கிறாங்க அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் சொந்தக்காரங்க மூலியமாக சொல்லியிருக்கிறாங்க அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க உடனே சம்பந்தப்பட்ட வேறொரு சூப்பரைசர் ஜெய்ஷீலன்னு சொல்லி ஒருத்தருக்கிறாரே அவர் மூலியமாக என்னை தொடர்பு கொண்டு சார் இந்த மாதிரி வந்துட்டு தொண்ணூற்றி மூணில் நீங்கள் தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு தகவல் ஒன்று நடந்திருக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு சைன் ஒன்று காணாமல் வச்சு கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி எங்கிட்ட சொன்னாங்க நான் என்ன பண்ணேன் சரிங்க உடனே ஸ்பாட்டுக்கு போகிறேன்னு சொல்லி நான் வேறு பக்கம் இருந்து உடனே சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நகை காணுங்க அப்படின்னா வண்டி எங்கே அவங்க வண்டி எந்த ஏரியாவில் இருக்குங்க வண்டி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல அப்புறம் எம்ஆர்எஃப் எங்கே வச்சுருக்கீங்க இங்கே வச்சுருக்கோங்கண்ணா அது எனக்கு எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து பிரித்து கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லிங்க பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுதுங்க சாயந்தரம் நாலரை ஒரு அஞ்சு மணியெல்லாம் ஆயிடுச்சுங்க அவங்க சாப்பிடக்கூட இல்லைங்க நான் பக்கத்தடியாக இருந்தேன் சம்பந்தப்பட்டவங்க கூடவே இருந்தாங்க நாங்கள் பிரிக்கிற வரைக்கும் இன்ச்சி பை இன்ச்சு ஒரு பட்டன் உள்ளாமல் ஒரு புன்னிசு விடாமல் அந்த ஒரு டன் குப்பையில் வந்து நாங்கள் கலைக்கிறோம் அவங்க கூட எங்கள் கூடவே இருந்து பார்த்தாங்க இருந்து பார்த்துட்டு அந்த நகையை எடுத்து கொடுத்தோன்னா அவங்க பட்ட சந்தோஷம் பயங்கரமாக இருந்து அது சொன்னாங்க இது எல்லாமே எங்கள் ஆணையாளர்கது ஏன்னா அவர் கொடுக்குற மெசேஜ் மக்கும் குப்பை மக்காத குப்பை வந்து நீங்கள் பிரித்து கொடுத்திங்கன்னா இந்த மாதிரி எதாவது ஒரு சம்பவம் நடக்கும்போது எடுத்து கொடுக்குறக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பொதுமக்கள் குழு நம்ம சொல்லக்கூடிய என்ன கேட்டிங்கன்னா மக்கும் குப்பை மக்காத குப்பை தயவு செய்து பிரித்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பவம் நடக்கும்போது எடுத்து கொடுக்குறதுக்கு எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் இப்போ எங்களை பாராட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறையா நிறுவனத்துக்காரங்க வந்து பாராட்டுறாங்க முக்கியமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புளு ஸ்டோன் படத்தில் கிராஸ் இந்த ஆர்எஸ் ஆரஸ்புரத்தில் புலுஸ்டோனுங்கிற கம்பெனிக்காரங்க வந்து இன்றைக்கி பாராட்டி எங்களுக்கெல்லாம் கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க அதுக்கு அந்த நிறுவனத்துக்கு எங்களை மனமார்ந்த நன்றி எங்கள் ஆணையாளர் மூலிமா எங்களுக்கு வந்து இந்த நிறுவனத்துக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும் இருபத்தி ஒன்றாவது வார்டில் டெங்கு பணியாளராக ஒர்க் பண்ணிகிட்ருக்குறேங்க இருக்குறங்க மூணு மாதமாக செக்ரிகேஷன் சூப்பர்வைசர் டியூட்டி தான் பார்த்துட்டுருக்குறேன் எப்பவுமே டோர் டு டோர் நாங்கள் குப்பையை எடுக்க அந்த ஏரியாவுக்கு போவோம் ஆளுகளை கூப்பிட்டு போவோம் ஏழு மணிக்கு அங்கே வெளியே கொண்டு வந்து குப்பையை வெளியே வச்சுட்டாங்க அப்புறம் நாங்கள் அந்த ஏரியாலாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது மணி பத்து மணி இருக்கும் ஆனால் நான் அதுக்குள்ளே நகை இருந்தது வந்து எங்களுக்கு தெரியாது அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி மாத்திரை போட்டு நாங்கள் சைனை கழட்டி மாத்திரை கவரில் போட்டு வச்சிட்டோம் மருமகை எடுத்து வெளியே போட்டால் குப்பை டப்பால் போட்டால் எங்களுக்கு தெரியல குப்பைக்குள்ளே தான் போட்டேன்னு நல்ல ஞாபகம் இருக்குதுன்னு சொன்னாங்க அப்புறம் அது ஆறு பவுன் நகை இருக்கும் எங்களுக்கு தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது சாயங்காலம் வரைக்கும் நாங்கள் தேடி கொடுத்து சாப்பிடாமல் தேடி கொடுத்து நகை ஒரு அஞ்சு மணிக்கு தான் கிடச்சதுங்க அவங்க கையில் கொடுத்தோம்